என் பெயர் சுதர்ஷினி. நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, தேன்மல்லி வெங்கடாபுரம், காட்பாடி ஒன்றியம், வேலூர் மாவட்டம். நான் 50 திருக்குறள் சொல்லப் போகின்றேன். திருக்குறள்: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். மலர்மிசை ஏங்கினார் மானடி சேர்த்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றைத் தீமையல்லாது சொல்லல். புறந்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். எல்லாம் விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. பெய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பெற செய்யாமை செய்யாமை நன்று. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடைய என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடைய கல்லாதவர். உவப்ப தலைக்கூடி உள பெறுதல் அனைத்தே புலவர் தொழில். தொற்றனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அரிது. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடெல்லாம் மற்றவை. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் ஓர் இனம் ஓம்பப்படும். ஒழுக்கத்தின் எய்துவார் மேன்மை இழுக்கத்தின் எய்துவார் எய்தாப் பழி. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பால் இடும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆருயிரும் உய்த்து விடும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயிலும் அது. வையத்துள் வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். என்பில் அதனை வெயில் போலக் காயுமே அன்பில் அதனை அறம். நீரின்றி அமையாது உலகு நீ யாவர்க்கும் வானின்றி அமையாது உலகு. குணமெனும் குன்றெதிர் நின்ற வெகுளி கணமெனும் காற்றால் அரிது. சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தீனும் ஆக்கம் எவனோ உயிர்க்கு. புணர்ச்சி பழகுதல் வேண்டாம் உணர்ச்சி தான் நட்பாம் கிழமை தரும். நோய் நாடி நோய்முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நாடென்ப நாடா வாழத் தன நாடல்ல நாடா வாழத் தரு நாடு. மோப்பக் குழையும் அனிச்சம் முகத்தினின்று நோக்கக் குழையும் விருந்து. எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனைச் சான்றோர் எனக் கேட்டதால். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல்.
தக்க தகுலார் என்பது அவர் அச்சத்தின் காணப்படும். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தந்தை மகன்காற்றும் நன்றி அவ்வையத்து முந்திருப்பச் செயல். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என் நோற்றல் கொல்லலும் சொல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானமும் ஆற்றல் அரிது. பயன் தூக்காரி செய்த நன்றி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிது. நன்றி மறப்பது நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. உடுக்க இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர். குணம் நாடிக் குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். நெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. காலம் கருதி யிருப்பார் கலங்காது ஞாலம் கருதுபவர். நன்றி, வணக்கம்.